Cut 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 cut.
வந்தது அடிக்கலாம்.
திருப்ப வேணாம், திரும்பி தான் இருப்பேன். எதுக்கு திருப்புற? ஸ்ட்ரைட்டாக வந்து அடி, புரியுதா?
ஆ சரி, ஓகே. இல்ல, திரும்பி இருப்பான்னு நினைச்சேன். முடி அடிக்காதீங்க. Sorry sorry.
நீ குடுகுடுன்னு ஓடி வர நின்று ஃபோர்ஸ் தான் இருக்கணும் எனக்கு ஃபேஸில், சரியா?
பரவாயில்ல, நான் தெரியும், நான் லைட்டா
ரெடி, டேக். முடிய கலைக்காதன்றா. Ready,
ready.
roll roll sir. Sir கம்ப காம்பேக்ட் வச்சுட்டா பெஸ்ட்டு சார். போடா.
ஆ, ஃபோர் வச்சுட்டு அதுக்கப்புறம் போயிடு.
ஆ
டைட் பண்ணவா?
இல்லை சார், ஃபோரே இருக்கட்டும். ஏன்னா இது நல்லா ஒய்டாக இருக்கு. ஸோ காம்பேக்ட் பெட்டராக இருக்கும்.
ஆ, Okay.
Roll sir. Action வா. ஏய் இரு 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 இரு. Cut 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 cut. நீ என்ன, நீ வந்து
You right.
அடுத்து அடுத்து தேர்ட் டைமா?
நீ ஓடி அடிக்கலாம். இங்க வா.
போய் ஃப்ரேம் பாரு.
இப்போ அங்க போ, அங்க போ, அங்க போ. வர்றது கூட முகத்துல வேகம் இருக்கணும் தவிர மானிட்டர் பாரு.
மாட்டு பாரு.
முகத்துல வேகம் இருக்கணுமே தவிர. புரியுதா? ரெடியா? ஓடக்கூடாது. Ready sir, ready sir, ready sir. ஆமா, சின்ன ஸ்டே. நீ பாட்டு ஓடு, சின்ன என்ன ஆகும்? சின்ன பார்த்து பட்டு நடிக்கணும், அப்பதான் ஃபோர்ஸ் வரும்.
சரி, ஓகே. இப்போ சந்தோஷமா?
இப்ப சந்தோஷமா?
இப்போ சந்தோஷமா?
மொத்தமா என் குடும்பத்தை பிரிச்சுட்டல.
குடும்பத்தையே பிரிச்சுட்டேல.
எங்க அம்மா எங்களுக்கு எவ்வளவு உயிர் தெரியுமா உனக்கு?
எங்க அம்மா எங்களுக்கு எவ்வளவு முக்கியம்னு தெரியுமா உனக்கு?
ஆ
தெரியுமா உனக்கு?
ஏன்டி சிரிக்கிற?
ஏன்டி சிரிக்கிறா?
Play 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 play.
அடே, எப்பயாவது ஒரு எமோஷன்ல பேசுறேன்.
என்ன நிலைமையிலே தெரியல.
ஆமா, மூணு வாட்டி அடிச்சிட்டான்.
நான் அவளை லைட் அடிச்சா திருப்பி ரீடேக் போகும். அதனால ஒரிஜினலா அடிச்சேன்.
போ, போயிட்டு பாரு. ஓடி வந்து சொன்ன அதே மாதிரி அடிச்சுட்டு போயிருக்கேன்.